நமக. ஓம் ஐஸ்வரீஸ்வராய நமக. ஓம் ஐஸ்வரீஸ்வராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் சங்கநிதி பதுமநிதியே நமக. ஓம் குபேராய நமக. ஓம் சங்கநிதி பதுமநிதியே நமக. ஓம் குபேராய நமக. ஓம் சங்கநிதி பதுமநிதியே நமக. லட்சுமி குபேராய நமக. ஓம் லட்சுமி குபேராய நமக. ஓம் லட்சுமி குபேராய நமக. ஓம் லட்சுமி குபேராய நமக. ஓம் யாக்ஷாய குபேராய வைஸ்ராய தனந்தானிய பதியே தனந்தானிய விஸ்கிருதி தேகி தோபாய ஸ்வாக. ஓம் யாக்ஷாய குபேராய வைஸ்ராய தனந்தானிய பதியே தனந்தானிய விஸ்கிருதி தேகி தோபாய ஸ்வாக. நமக. ஓம் சுதாய நமக. ஓம் சந்தியே நமக. ஓம் கரணியே நமக. ஓம் லக்ஷ்மியே நமக. ஓம் நித்திய வஸ்தாய நமக. ஓம் விபர்வாய நமக. ஓம் ஆதித்யே நமக. ஓம் தீர்த்தாய நமக. ஓம் தீப்தியே நமக. ஓம் வாஸ்தார்ணியே நமக. ஓம் வாஸ்தார்ணியே நமக. ஓம் கமலாய நமக. ஓம் காந்தாய நமக. ஓம் காமாட்சியே நமக. ஓம் குரந்தோம் பிரவாய நமக. ஓம் அனுகிரகாய நமக. ஓம் பொத்தாய நமக. ஓம் அநேகாய நமக. ஓம் ஹரிவல்லபாய நமக. ஓம் அசோகாய நமக. ஓம் அமிர்தாய நமக. ஓம் தீப்தாய நமக. ஓம் தீர்த்தாய நமக. ஓம் தீர்த்தாய நமக. ஓம் லோகதோஷ விநாசாய நமக. ஓம் தர்மநிலையே நமக. ஓம் காருணியே நமக. ஓம் லோகபத்ரே நமக. ஓம் பத்மஸ்ரீயாய நமக. பத்மஹஸ்தியே நமக. பத்மசுந்தரியே நமக. பத்மோத்பவாய நமக. பத்மமுக்கியே நமக. பத்மநாபிரியாய நமக. ராமாய நமக. பத்மமலராய நமக. பத்மினியே நமக. பத்மமுக்கியே நமக. பத்மநாபிரியாய நமக. ராமாய நமக. பத்மமலராய நமக. தேவியே நமக. தேவியே நமக. பத்மினியே நமக. மே நமக. புண்ணியாய நமக. சுரப்பிரப்தாய நமக. பிரசாத் முகியே நமக. பிரபாய நமக. சந்திரவதனே நமக. சந்திரவதனே நமக. சந்திரரோபாய நமக. சதுர்புஜாய நமக. ஓம் இந்திரரோபாய நமக. இந்து சீதராய நமக. அகதல ஜனனாய நமக. புஷ்டாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சித்தாய நமக. ஓம் விமலாய நமக. ஓம் விச்சூடாய நமக. ஓம் தொஷ்டாய நமக. ஓம் தாரிணார்தே நமக. ஓம் பிருத்தி புஷ்கர்ணியே நமக. பிருத்தி புஷ்கர்ணியே நமக. சுக்லாம்பரதாய நமக. ஓம் சிறியே நமக. ஓம் பாஸ்கரியே நமக. ஓம் புல்வளையாய நமக. ஓரோகராய நமக. ஓம் யாஸ்தான் விஸ்தே நமக. வாஸ்தார்ணியே நமக. வாஸ்தார்ணியே நமக. ஓம் உதங்காய நமக. ஓம் ஹரிணியே நமக. ஓம் ஹேமமாலினியே நமக. ஓம் தனந்தானியே நமக. சித்தாய நமக. சித்திரநாம் சௌமியே நமக. சுரப்புரப்தாய நமக. ஓம் சுரப்புரப்தாய நமக. ஓம் சுரப்புரப்தாய நமக. உதங்காய நமக. ஓம் ஹரிணியே நமக. ஓம் ஆய குபேராய வைஸ்ராய தனந்தானிய பதியே.
ஓம் சங்கநிதி பதுமநிதியே நமக. ஓம் குபேராய நமக. ஓம் சங்கநிதி பதுமநிதியே நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் லக்ஷ்மி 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 குபேராய நமக. அமர்தம் உறவு வேண்டும் உள்ளம் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் பெருமை பேச வேண்டும் பெருநெறி பிடியாதிருக்க வேண்டும் மறுவு பெண் ஆசை மறக்க வேண்டும் அதி வேண்டும் இவ்விருணை நிதி வேண்டும் நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் தருமமிகு சென்னை கண்டத்துக்குள் களமோவும் தெய்வ சிகாமணியே. ஓம் தம்பால் சென்று இழிவுபட்டு நெல்லாமை நெஞ்சில் நினைக்கும் நித்தம் நீடுதவும் கல்லாமை கற்றவர் கைவர்தம் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்னே. இல்லாமை சொல்லி ஒருவர்தம் பால் சென்று இழிவுபட்டு நெல்லாமை நெஞ்சில் நினைக்கும் வேல் நித்தம் நீடுதவும் கல்லாமை கற்றவர் கைவர்தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்னே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்கும் வேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்றவர் கைவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்னே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்கும் வேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்றவர் கைவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மினே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சகமெல்லா இனம் தரும் நல்லன எல்லாமே தரும் அன்பருக்கே அபிராமியின் கடைக்கண்களே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சகமெல்லா இனம் தரும் நல்லன எல்லாமே தரும் அன்பருக்கே அபிராமியின் கடைக்கண்களே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சகமில்லா இனம் தரும் நல்லன எல்லாமே தரும் அன்பருக்கே அபிராமியின் கடைக்கண்களே. தனந்த ஆத்தாளை அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளை பூ நிறத்தாளை புவியடங்கா காத்தாளை பாசம் அங்குசம் கரும்பு வில்லும் அங்கையர்க்கனி சேர்த்தாளை முக்கண்ணி தொழுவோருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஓம் சக்தி போற்றி, ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி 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 போற்றி. ஓம் ஞானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக்கிரதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐகிரீஸ்வர உபாஸ்மகே. ஓம் ஞானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக்கிரதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐகிரீஸ்வர உபாஸ்மகே. ஓம் ஞானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக்கிரதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐகிரீஸ்வர உபாஸ்மகே. அமர்தம் உறவு வேண்டும் உள்ளம் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் பெருமை பேச வேண்டும் பெருநெறி பிடியாதிருக்க வேண்டும் மறுவு பெண் ஆசை மறக்க வேண்டும் அதி வேண்டும் இவ்விருணை நிதி வேண்டும் நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் தருமமிகு சென்னை கண்டத்துக்குள் களமோவும் தெய்வ சிகாமணியே. ஓம்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் துறைவனை ஆயர் குலத்தினிலே தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கச் செய்ததை தாமோதரனை தோயமாய் வந்து தூமலர் தூவி வாயினால் பாடி மனதினால் சிந்தித்து திளையும் பேய பிழைத்தரும் தீனா. ஓம் நமோ நாராயணாய். ஓம் கோவிந்தகரி கோவிந்த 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 பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு மல்லான் திணித்தோள் மணிவண்ணா உன் செவ்வடியே திருக்காப்பு அடியோடும் நின்றி பிரிவின்றி வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு படைப்பார் முழங்கும் அப்பாஞ்சானமும் பல்லாண்டு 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 பல்லாண்டுவே. ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் மன்னித்து காத்தருள்வாயாக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. மதியாளன சூலினி மன்மத பாணியாளே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே கங்கண பாணியன் கனிமுகம் கண்ட நல் கற்பக காமினியே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரணி துக்க நிவாரணி காமாட்சி கானூர் மலரெல்லாம் கதிரொளி காட்டி காத்திட வந்தவளே தானொரு தவ ஒளி தர ஒளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள் மானொரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள் ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரணி துக்க நிவாரணி காமாட்சி சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே கங்க ஓ சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே பொங்கரி மார்பில் பொன்னடி வைத்து பொருத்திட வந்தவளே.